வணக்கம் அன்பு நண்பர்களே. annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவராக இருந்து மாற்றப்பட்ட பின்பு சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் திடீர்னு ஒரு மிக முக்கியமான கோரிக்கையை புதிய தலைவர் nainarnakenthran அவர்களை சந்திச்சு வச்சிருக்கார். இதுக்காக அவர் பிரத்யேகமாக ஒரு நிகழ்ச்சி கூட நடத்தியிருக்கார். அப்படின்னா இவ்வளவு நாள் annamalai தான் அதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போட்டாரா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இதற்கு பின்னாடி எழாம இல்லை. சரத்குமார் அப்படி வைத்த கோரிக்கை தான் என்ன, சரத்குமாருக்கு பாஜகவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சரத்குமார் கடந்த 2007 இருந்து சமத்துவ மக்கள் கட்சியை நடத்திட்டு இருக்கார். கடந்த 2011 கிட்டத்தட்ட அவர் கட்சியை தொடங்கி ஒரு 3-4 ஆண்டிலேயே அன்றைக்கு இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்களோட அதிமுக கூட்டணியில அங்கம் வகித்தார். அதிமுக அவருக்கு நாங்குநேரி, தென்காசி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 சட்டமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுச்சு. நாங்குநேரியில எர்ணாவூர் நாராயணன் போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தார். அதே நேரத்தில் தென்காசியில சரத்குமாரே போட்டியிட்டு ஜெயிச்சிருந்தார். திமுக, அண்ணா திமுக பல கட்சிகள் மாறி வந்திருந்தாலும் கூட சமக அப்படின்னு சொந்த கட்சியை தொடங்கின சரத்குமாருக்கு கட்சி தொடங்கிய 4 ஆண்டுகளில் நடந்த முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் பிரதிநிதித்துவம் கிடைச்சாங்க. ஆனா ஒரு காலகட்டத்தில் சரத்குமாரால அரசியல்ல பெரிதா சோபிக்க முடியல. அதே நேரத்தில் தானே பார்த்து பார்த்து கட்டின வீடு மாதிரி இருந்த சமத்துவ மக்கள் கட்சியையும் விட்டு கொடுக்க முடியல. அதனால சமத்துவ மக்கள் கழகத்தை இன்னொரு பக்கம் நடத்திக்கிட்டே வந்தாரு சரத்குமார். இந்த நேரத்துல தான் கடந்த வருஷத்துல ஒரு நாள் திடீர்னு தேர்தலில் கூட்டணி சேர்றது தொடர்பா annamalaiயை சந்திக்க போன சரத்குமார் அவர்கள் அந்த சந்திப்பு முடியும் பொழுது கட்சியவே அப்படியே பாஜகல இணைத்து விட்டார். பாஜகல அவருடைய கட்சி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் இணைக்கப்பட்டிருந்துச்சு. முழுதா ஓராண்டுகள் கடந்த நிலையிலும் சரத்குமாருக்கு எந்த பொறுப்புகளும் வழங்கப்படாமல் இருந்துச்சு. இந்நிலையில தான் தமிழக பாஜக தலைவராக இருந்த annamalai அவர்கள் மாற்றப்பட்ட பின்பு தமிழக பாஜகவுக்கு nainarnakenthran அவர்கள் தலைவராக நியமிக்கப்பட்ட பின்பு தேசிய பொதுக்குழு உறுப்பினராக சரத்குமார் அவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு. அதே பொறுப்புல தான் இன்றைய காலகட்டத்தில் கோயம்புத்தூர்ல annamalai நியமிக்கப்பட்டிருக்கார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே நேரத்தில் இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம அப்டேட்டா பார்த்தோம்னா, சரத்குமார் அவர்களுக்கு கட்சியில ஒரு அமைப்பு ரீதியாக பதவிதான் வழங்கப்படலையே ஒழிய சரத்குமாருக்கு இன்னொரு முக்கியத்துவம் வாய்ந்த அதிகாரமிக்க ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரத்குமார் அவருடைய மனைவி ராதிகா அவர்களுக்கு விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த கட்சி வழங்கியிருந்தாங்க. பாஜக சார்பில் போட்டியிட்டாங்க. அதை தாண்டி அவருக்கு எந்த அதிகாரமிக்க பதவியும் வழங்கப்படலை. இதே நேரத்தில் சரத்குமார் சமகால இணைந்த பின்னாடி அவரோடு பக்கபலமாக அணி சேர்ந்து நின்ற பலருமே எதிர்நிலைப்பாட்டை கொஞ்சம் பேர் எடுத்தாங்க. கொஞ்சம் பேர் அவரை நம்பி பாஜக ஐக்கியமானாங்க. அப்படி ஐக்கியமானவர்கள் யாருக்குமே பாஜக எந்த பொறுப்பும் வழங்கப்படலை. அதே நேரத்தில் சரத்குமார் பாஜக போயிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் கூட இருந்ததுல சிறுபான்மையினர் பல பேர் அவரை விட்டு நகர்ந்தும் போயிட்டாங்க. இந்த நிலையில தான் annamalaiயினுடைய பதவிக்காலம் முடிந்து nainarnakenthran அவருடைய பதவிக்காலம் ஆரம்பித்த பின்பு நடிகர் சரத்குமார் அவர்கள் சென்னையில தனியார் விடுதி ஒன்றில் ஒரு மிக முக்கியமான சந்திப்பை நடத்தினார். அந்த சந்திப்புக்கு நாட்டாமை சந்திப்பு அப்படின்னு பெயர் வச்சிருந்தாங்க. அந்த நாட்டாமை சந்திப்புல தமிழகத்தினுடைய 4 பாஜகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும், சட்டமன்ற உறுப்பினர் மட்டுமல்லாம தமிழகத்தினுடைய பாஜக தலைவருமாக இருக்கக்கூடிய nainarnakenthran அவர்களும் அழைக்கப்பட்டிருந்தார். அதுல சமத்துவ மக்கள் கட்சியில அவர் கூட ஆக்டிவா செயல்பட்ட மாவட்ட செயலாளர்கள் எல்லாருக்கும் மறக்காம அழைப்பு கொடுத்திருந்தாரு சரத்குமார். அவங்க அத்தனை பேருக்குமே ஒரு அறிமுகம் விழா மாதிரி அவர் nainarnakenthran கூட அவங்கள ஒரு இன்ட்ரோவும் பண்ணியிருந்தார். நிகழ்ச்சியெல்லாம் முடிந்த உடனே nainarnakenthran அவர்கள்ட்ட ஒரு மிக முக்கியமான டிமாண்ட் வச்சாரா சரத்குமார். அந்த டிமாண்ட் வேற எதுவும் கிடையாது, என்னை நம்பி சமகவை கலைத்து விட்டு நான் வந்தபோது என்னை மட்டுமே முழுதாக நம்பி பாஜக இத்தனை பேர் இணைந்திருக்காங்க, இவங்க எல்லாம் எங்களுடைய சமக சொந்தங்கள், அதனாலதான் இவர்கள் நாட்டாமை சொந்தம் என்கிறோம். என்னுடைய ரசிகர் மன்ற காலத்திலேருந்து என்னோட நட்புல இருக்கிறவங்க, தொடர்புல இருக்கிறவங்க, இவர்கள் யாருக்குமே இதுவரை பாஜக பொறுப்பு போடலை, இவர்களுக்கும் இனிமேல் பொறுப்புகள் வழங்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை சன்னமாக ஒழித்தாராம் சரத்குமார். அந்த வகையில் விரைவிலேயே பாஜகவுக்குள்ள நாட்டாமை சரத்குமார் அவர்களுடைய ஆதரவாளர்களுக்கு பொறுப்பு போடுகிற படலம் விரைவிலேயே தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் எந்த பொறுப்பும் வழங்கப்படாமலும், தனக்கு நம்பி வந்தவர்களுக்கும் பொறுப்பு வழங்காம தனக்கும் பொறுப்பு வழங்கப்படாத ஒரு சூழலிலும் பாஜகவில் பயணித்து வருகிறார் சரத்குமார். பார்க்கலாம், nainarnakenthran அவர்களுடைய மாநில தலைவர் காலத்தில் சரத்குமாரினுடைய அரசியல் எழுச்சி பெறப்போகிறதா, அல்லது சரத்குமார் அவர்கள் மீண்டும் ஒரு நபராக மட்டுமே அங்கு தொடரப்போகிறாரா என்பதை காலம் தீர்மானிக்கும், அந்த கட்சியினர் தீர்மானிப்பார்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.